ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான குவாலிட்டியான பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஹாட் சேலிங்கில் இருக்க பேக் தான் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பேக்ஸ் வந்து ரீஸ்டாக்கிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின் பவுச் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஹேண்டிலோட ப்ளஸ் வந்து ஸ்லிங்கு காயின் பவுச்சோட வரும். இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஹேண்டில் ஸ்லிங்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காயின் பவுச் இருக்காது, அதுக்கு பதிலாக அந்த செடி இருக்கும். ஸோ இதில் வந்து கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஒன் பை ஒன் ஷோ பண்ணுறோம். எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸோட கேட்லாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா WhatsApp குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரீசேலிங்க்கு வரவங்களுக்கும் வந்துட்டு நாங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். நீங்களும் வந்துட்டு வேணும்னா நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அந்த இமேஜஸை வாங்கி நீங்கள் ரீசேலிங் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே உங்களுக்கு தேவையான பேக்கை சூஸ் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்ல மல்டி கலரில் இருக்கக்கூடிய பேக்கு. ஸோ எல்லாத்துலேயும் வர மாதிரி தான் இதில் காயின் பவுச் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ இது ரிமூவல் வேணும்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். நல்லா தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, கொடை, வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ் அவ்வளோ வைக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கும் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டிஷன் வந்துடும். அண்ட் பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிப் வந்துடும். அண்ட் வந்து ஸ்லிங் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிளோட ஸ்லிங் வந்துடும். அண்ட் இந்த ஹேண்டிலுமே வந்துடும். நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உள்ளே இருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வாட்டர் ப்ரூஃபோட கொடுத்துருப்பாங்க. பேக்கோட குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் உழைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேக். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் ஷோ பண்ணுறோம். எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேகமாக வந்துட்டு ஸ்டாக் அவுட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளாக் கலர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த yellow black red colour combination இருக்கிறது. இதுலேயும் உங்களுக்கு காயின் பவுச் வந்துடும். ஸோ எல்லா பேக்குமே சேம் மாடல் தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் வித் ரெட் கலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே ஒரு ஜிப்பு அண்ட் இங்கேயுமே ஒரு ஜிப் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பார்ட்டிஷன். ஸோ பேக் சைடு அந்த மாடலில் வந்துருக்கும். அண்ட் இந்த வந்து இந்த purple colour, dark purple, pink, multi colour combination. So இது மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர்லாம் இது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு காயின் பவுச் வந்துடும். ரெண்டு பார்ட்டிஷன், பேக் சைடு ஜிப் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ஸோ ரெட் கலர்லேயும் same design, same model, 250 rupees plus shipping மட்டும்தான். ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம 60 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வாங்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பேக் மாதிரி சிங்கிள் கலர் மட்டும்தான் வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஓப்பன் டைப்பில் வரும். இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப் வந்து கொடுத்துருப்பாங்க.
அண்ட் எல்லாத்துலேயும் இருக்க மாதிரி ரெண்டு partition. So back side handle and வந்து பார்த்தீங்கன்னா sling. 250 rupees plus shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க இப்போ கலர் காமிச்ச கலர் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டெடி போட்ட பேக். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக ஒரு 4 கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேக், நல்ல ஒரு குவாலிட்டியில் ஹேண்டில். ஸோ ரெண்டு பார்ட்டிஷியன், பேக் சைட் ஜிப் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி பேக், நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து உழைக்கும். ஸோ வாங்கினவங்களே மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணிட்டீங்களான்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. மறுபடியும் வேணும், என்னோட ரிலேட்டிவ்ஸ் கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிமிட்டட் ஸ்டாக் தான் வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லோ கலர், இது ஒரு எல்லோ ப்ளூலாம் மிக்ஸ்அப் பண்ண மாதிரியான ஒரு கலர், பிளாக் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு. ஸோ இது ஒரு ரெட்டு. இது நம்ம ஒரே ஒரு கலரில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த டிசைனில் உள்ள டெடி வராது. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரெண்டு ஜிப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஒரு ரெட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டெடி போட்ட பேக். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.